ஹாய் ஆல், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் எக்ஸாமை படித்து முடிச்சுட்டு, எக்ஸாமை எழுதி முடிச்சுட்டு வீட்டில் உட்காந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம TNPSC எக்ஸாமில் கேட்ட கொஷினை பார்த்துட்டு எனக்கெலாம் டோட்டலாக மைண்ட் என்ன ஆயிடுச்சு, அப்செட் ஆகிடுச்சு. ஓகே, எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கொஷின் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியல. ஓகேயா, சில கேள்விகள் புக்கில் இருந்து வந்துச்சு, சில கேள்விகள் வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு யாருக்குமே, பெரிய பெரிய அகாடமி வச்சுருக்க யாருக்குமே வந்துட்டு என்ன பண்ணலை, தெரியலை. ஓகேயா, ஏன் இப்படி பண்ணாங்க TNPSC, ஏன் இப்படி பண்ணாங்க? எவ்வளோ பேர் வந்துட்டு கஷ்டப்படுற மாணவர்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. எத்தனை ஹவுஸ் ஒய்ஃப் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க சொல்லுங்கள். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல், சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கவங்க, சரி பரவாயில்ல இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு கூட போகாமல் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட நிலைமையெல்லாம் என்ன சொல்லுங்கள். சரி, நீங்கள் வந்து கொஷின் கேட்டீங்க, அது தப்பு கிடையாது, தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. எங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மாடல் கொஷின் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம்ல, இங்கேருந்து தான் கொஷின் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதைப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம்ல, பண்ணியிருப்போம்ல. ஸ்கூல் புக்கிலேருந்து தானே கேட்பேன்னு நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு தரம் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தானே நாங்கள் எல்லோரும் ஸ்கூல் புக்கை படித்தோம். நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, இங்கேருந்து நாங்கள் கேட்க போகிறதில்ல, ஸ்கூல் புக்கிலேருந்து நாங்கள் கேட்க போகிறதில்ல, பிஹெச்டி லெவல் பிஹெச்டி MA Tamil PhD பண்ணியிருக்கணும், அவங்க புக்கிலேருந்து நாங்கள் வந்து கொஷின் எடுக்க போகிறோம், ஓலைச்சுவடியிலேருந்து கொஷின் எடுக்க போகிறோம்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல எங்களுக்கு. ஏன் அது பண்ணலை? நாங்கள் இவ்வளோ நாள் வந்துட்டு கொஷின் வந்து டஃப்பு, உங்கள்கிட்ட நாங்கள் ஏன் இப்படி கொஷின் எடுத்தீங்கன்னு எப்போயாச்சும் சண்டை போட்டிருக்கோமா? ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கோம்? வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள், இது வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ரிசல்ட்டு விடுங்க, எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். முதல் முறையாக தமிழ்நாட்டிலே வந்துட்டு ஏன் இப்படி கொஷின் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே TNPSC ஆஃபீஸ்க்கு. எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுங்கள். இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ டைம் போட்டு எல்லோரும் படிச்சிருப்பாங்க, எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட எல்லாமே வேஸ்ட்டா? என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா TNPSCக்கு மெயில் பண்ண போகிறேன், அவங்களுக்கு கால் பண்ணி பேச போகிறேன். நீங்களும் வந்துட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்களும் பண்ணுங்கள். Thank you.